நீதிமொழிகள் புஸ்தகத்தின் ஒன்றாம் அதிகாரம் இப்படி ஆரம்பிக்கிறது காவேதியின் குமாரனும் இஸ்ரேலின் ஆகிய சாலமோனின் நீதிமொழிகள் இவைகளால் ஞானம் போதகத்தையும் அறிந்து புத்திமதிகளை உணர்ந்து விவேகம் நீதி நியாயம் நிதானம் என்பவைகளை பற்றி உபதேசத்தை அடையலாம் இவைகள் பேதிகளுக்கு வினாவையும் வியாலிபருக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்கும் புத்திமான் இவைகளை கேட்டு அறிவில் தேருவான் விவேகி நல்ல ஆலோசனைகளை அடைந்து நீதிமொழியையும் அதன் அர்த்தத்தையும் ஞானிகளின் வாக்கியங்களையும் அவர்கள் உரைத்த புதைப்பொருள் அனைத்தையும் அறிந்து கொள்ளுவான் கத்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள் என் மகனே உன் தகப்பன் புத்தியை கேள் உன் தாயின் போதகத்தை தள்ளாதே அவைகள் உன் சிறசுக்கு அலங்காரமான முடியும் கழுத்துக்கு சரப்பணியுமாயிருக்கும் என் மகனை பாவிகள் உனக்கு நயம் காட்டினாலும் நீ சம்மதியாதே எங்களோடே வா ரத்தம் செந்தும்படி நாம் பதிவிறந்து குற்றமற்றவர்களை முகாந்திரம் அன்றி முகாந்திரமின்றி பிடிக்கும்படி ஒழித்திருப்போம் பாதாளம் விழுங்குவது போல நாம் அவர்களை விழுங்குவோம் உயிரோடு விழுங்குவோம் குளியில் இறங்கு விழுங்கப்படுவது போல அவர்கள் முழுமையும் விழுங்குவோம் விளைவேந்த சகலவித பொருட்களையும் கண்டடைவோம் கொள்ளை பொருளினால் நம்முடைய வீடுகளை நிரப்புவோம் எங்களோடைய பங்காளி நம் எல்லாருக்கும் ஒரே பையிருக்கும் என்று அவர் சொல்வார்கள் என் மகனே நீ அவர்களுடைய வழிநடவாமல் உன் காலை அவர்கள் பாதிக்க விளக்குவாயாக அவர்கள் கால்கள் தீங்கு செய்ய ஓடி ரத்த சிந்து தீவிரிக்கிறது எவ்வகையான பட்சியானாலும் சரி அதன் கண்களுக்கு முன்பாக வலியை விரிப்பது விருதா இவர்களோ தங்கள் இரத்தத்துக்கே பதிவிருக்கிறார்கள் தங்கள் பிராணனுக்கே ஒளி வைத்திருக்கிறார்கள் பிராணனுக்கு ஒளி வைத்திருக்கிறார்கள் தமிழ் சொல்லும்போது ஒலை ஒலை வைக்கிற வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லலாம் பொருளாசியுள்ள எல்லாருடைய வழியும் இதுவே இது தன்னை உடையவர்களின் உயிரை வாங்கும் ஞானமானது வெளியே நின்று கூப்பிடுகிறது வீதிகளில் சத்தமிடுகிறது அது சந்தடியுள்ள தெருக்களின் சந்தையிலும் ஒளிமுக வாசல் நின்று கூப்பிட்டு பட்டணத்தில் தன் வார்த்தைகளை வசனித்து சொல்கிறது பேதைகளே நீங்கள் பேதமையை விரும்புவதும் நிந்தனைக்காரரே நீங்கள் நிந்தனையில் பிரியப்படுவதும் மதியனரே நீங்கள் நாணத்தை வெறுப்பதும் எதுவரைக்கும் இருக்கும் என் கடிந்து உழுதலுக்கு திரும்புங்கள் இதோ என் ஆவி உங்களுக்கு அருள்வேன் என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன் நான் கூப்பிட்டு நீங்கள் கேட்க மாட்டோம் என்கிறீர்கள் நான் என் கையை நீட்டியும் கவனிக்கிறோம் ஒருவனும் இல்லை என் ஆலோசனையெல்லாம் நீங்கள் தள்ளி என் கடிந்து உழுதலை வெறுத்தீர்கள் ஆகையால் நானும் உங்கள் ஆபத்து காலத்தில் நகைத்து நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது ஆகடியம் பண்ணுவேன் நீங்கள் பயப்படும் காரியம் புயல் போல் வரும் ஆபத்து சூறாவளி போல் உங்களுக்கு தே நேரிடும் போதும் நெருக்கம் எடுக்கம் உங்கள் மேல் வரும்போதும் ஆகடியம் பண்ணுவேன் அப்பொழுது அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள் நான் மறுஉத்தரவு கொடுக்க மாட்டேன் அவர்கள் அதிகாலையில் என்னை தேடுவார்கள் ஆனால் என்னை காணமாட்டார்கள் அவர்கள் அறிவை வெறுத்தார்கள் கத்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமல் போனார்கள் என் ஆலோசனை அவர்கள் விரும்பவில்லை என் கடிந்து கொள்ளுதல் எல்லாம் அசட்டை பண்ணினார்கள் ஆகையால் அவர்கள் வழியின் பலனை புசிப்பார்கள் தங்கள் யோசனையினால் திருப்தி அடைவார்கள் பேதைகளின் மாறுபாடு அவர்களை கொல்லும் உடலின் நிர்வசாரம் அவர்களை அளிக்கும் எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் நிற்கினமின்றி வாசம் வாசம் பண்ணி ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியாக இருப்பான்